கனவிதுதான் நிஜம்தான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்?
ஐயோ ஐயோ, இந்த வடிவேலு காமெடி வடிவேலு காமெடி தான். இவர் காமெடி மட்டும் எத்தனை வாட்டி பார்த்தாலும் மொத வாட்டி பார்க்க மாதிரி சிரிப்பு வருது. எல்லாரையும் பத்தி விட்டு இப்படி டிவியை போட்டு சூடா ஒரு காஃபியை குடிக்கிறதுக்கு என்ன நல்லா இருக்கு. டெய்லி இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா? காலையில காப்பியை மட்டும் அறக்க பறக்க குடிக்க வேண்டியதா இருக்கு. இருந்து ஒரு பத்து நிமிஷம் நிம்மதியா குடிக்க முடியுமா? இதுல இவரு நான் வீட்டுல சும்மையே இருக்கேன்னு வேற சொல்லிட்டு இருக்காரு. சிந்து அக்காவும் அம்மையும் வாரேன்னா இன்னும் ஆளை காணதுக்கு இல்லையே. அப்படியே ஃபோன் பண்ணாவ இன்னும் வீடு வந்து சேரல. மீனுக்காரு வந்தாலாது ஒரு மீனை வாங்கி பொரிச்சு வைக்கவான் கறி வைக்கவான்னு செய்யலாம். இவரையும் இன்னும் காண்றதுக்கு இல்ல. சரி படத்தை பார்த்துட்டே இருப்போம். வந்தா ஹான் அடிப்பார்ல, அந்த இனி போய் வாங்குவோம். பைசா எல்லாம் ரெடி பண்ணி தானே வச்சிருக்கு.
ஏம்மா இங்க பாரு, நீ பைசா வாங்கி எவ்வளவு நாளாச்சு, இன்னும் ஒரு பைசா நீ வட்டி கொடுக்கல.
என்ன இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எடுத்துட்டு வந்து தந்து என்ன கொஞ்சம் சத்தம் போடாம இருங்க. அக்கா பக்கத்துல யாராவது கேட்டவன்னா தப்பா தானே நினைப்பாவ.
தப்பா நினைப்பாங்கன்னு தெரியுதுல்ல, அப்ப வட்டி பைசாவை கரெக்டா எடுத்துட்டு வந்து கொடுக்கணுமா வேண்டாமா? நான் பைசா தரும்போதே உங்ககிட்ட சொன்னேன், ஒன்னாம் தேதி ஆனா வட்டி என் கைக்கு வந்துடணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு மூணாம் தேதி ஆயிடுச்சு, இன்னும் பைசா என் கைக்கு வரல.
என்ன வெளியே ஏதோ சண்டை நடக்க மாதிரி இல்ல சத்தம் கேக்கு. வசந்தி வீட்டுல எதுவும் சத்தம் கேட்கால இருக்கு. வசந்தி சவுண்டும் கேட்கால இருக்கு. என்னவா இருக்கும்? யார வீட்டு முன்னாடி வந்து சத்தம் போட மாதிரி எல்லாம் இருக்கு. சரி என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம். என்ன இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எடுத்துட்டு வந்து தந்துருக்கேன். என்ன இன்னைக்கு கொஞ்சம் ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க. எங்க வீட்டுக்காரிக்கு இன்னும் சம்பளம் வரல.
இங்க பாருமா, எனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது. ஒன்னாம் தேதி ஆனா வட்டி என் கைக்கு வரணும்னு சொன்னேன், இன்னும் பைசா வந்து சேரல. உன் வீட்டுல இருக்க பண்ட பாத்திரம் எல்லாத்தையும் நான் தூக்கிட்டு போக போறேன்.
என்ன தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கண்ணே, நான் எல்லா வாட்டியும் கரெக்டா கொடுத்துருவோம்ல. இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி போச்சு. இன்னும் ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். என்ன எங்க வீட்டுக்காரவே வீட்டுல இல்ல, நீங்க இப்படி வெளியே வந்து சத்தம் போடுறது அசிங்கமா இருக்குன்னு எல்லாரும் பார்த்துட்டு பார்த்துட்டு போறாவ. என்ன வசந்தி அக்கா, ஏதாவது பிரச்சனையா? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
என்ன ஒண்ணும் கிடையாது. இந்த இவங்க என்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கிட்டு வட்டி கட்டாம இருக்காவ, அதுதான் பிரச்சனை. நீங்க கொடுப்பீங்களா வட்டிய?
என்கிட்ட எதுக்கு கேக்குறீங்க? என்ன பிரச்சனைன்னு தானே வந்து கேட்டேன். அதுக்கு நானா வட்டி பணத்தை கொடுக்கணும்? என்ன என்னன்னு இது, வரக்கூடியவங்க போகக்கூடியவங்கள்ட்ட எல்லாம் கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. ஏம்மா இவர் எதுக்கு இப்படி முறைக்காரு? நம்ம பேசாம போயிருவோம்.
பின்ன வட்டிக்கு பணம் வாங்கும்போது இப்படி எல்லாம் நடக்கும்னு உனக்கு தெரியாதா? பணம் வாங்கும்போது மட்டும் நல்லா சிரிச்சிட்டு இருந்தேல்ல.
என்ன ஒரு ரெண்டு மணி நேரம் இருங்கண்ணே, ஏதாவது நகை இருந்துச்சுன்னா எடுத்து கொண்டு போய் அடகு வச்சு உங்க பைசாவை தந்துருக்கேன். ஐயா, இவ இந்த வட்டிக்கு பணம் கொடுக்க முடியல, இவ எதுக்கு இங்க வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கான்னு தெரியலையே. இவ எதுவும் பைசா எதுவும் வாங்கியிருக்காளா?
வசந்தி என்னாச்சுமா, எதுக்கு அழுதுட்டே இருக்க? வசந்தி என்னாச்சு வசந்தி? இவர் என்னத்துக்கு வீட்டுக்கு முன்னாடி நின்னு சத்தம் போட்டுட்டு இருக்காரு? இது என்ன என்னன்னே ஆச்சு? எதுக்குன்னே இப்படி வீட்டு முன்னாடி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, வீட்டு முன்னாடி வேற சத்தம் போட்டுட்டு கிடக்காரு. ராணிகா வசந்தி என்னாச்சு வசந்தி? என்னன்னு தெரியல லட்சுமி. ஆமா நீ என்ன இந்த பக்கம்? இல்ல அந்த வசந்தி வீட்டு முன்னாடி யாரோ சத்தம் போட்டுட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் என்ன யாரும் தெரியலையேன்னு வாடி வாரேன். என்னாச்சுக்கா? தெரியல லட்சுமி, அதை தான் கேட்டுட்டு இருக்கேன்.
இம்மா இங்க பாருங்கம்மா, நீங்க இவங்களுக்கு சொந்தக்காரங்களா?
ஆமா சொந்தக்காரவ தான். என்ன
ஒண்ணும் இல்ல, இன்னும் நிக்காங்களா? இவங்க வந்து என்கிட்ட ஒரு மூணு லட்சம் ரூபா வட்டிக்கு வாங்கியிருந்தாவ.
இது மூணு லட்சம் ரூபா வட்டிக்கு வாங்கியிருக்காங்களா?
ஆமாம்மா, ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி மூணு லட்சம் ரூபா வட்டிக்கு வாங்கினாங்க. வட்டி ரெண்டு மாசம் கரெக்டா தான் தந்துட்டு இருந்துச்சு. எல்லா மாசமும் ஒன்னாம் தேதி ஆனா வட்டி என் கைக்கு வந்துடணும்னு சொன்னேன், இன்னும் வரல. இந்த மாசம் என்ன நாலாம் தேதி ஆக போகுது, இன்னும் எனக்கு வட்டி வந்து சேரல.
என்னன்னே சொல்லுவீங்க?
ஆமா, அதை தான் கேட்க வந்திருக்கேன்.
என்ன ரெண்டு மாசம் கரெக்டா தானே கொடுத்துருக்கான். இந்த மாசம் ஒருவேளை இந்த சம்பளம் எதுவும் வந்திருக்காதான் இருக்கும், அதனால கொஞ்சம் லேட்டா இருக்கும். அதுக்கு இப்படி வீட்டு முன்னாடி வந்தானே சத்தம் போடுறது? வீட்டுல ஆம்பளையால் யாருமே இல்ல, இப்படி வெளியே வந்து நின்னு சத்தம் போடுவீங்களே, பார்க்கக்கூடியவங்க தப்பெல்லாம் நினைப்பாவ.
கொடுத்த பைசாவை கேட்க வந்தா அதுக்கு நீங்க எல்லாரும் என்கிட்ட எகிறிட்டு வரீங்க. போங்க, உங்க சொந்தக்காரங்க தானே, கேளுங்க.
வசந்தி என்னம்மா இது, வட்டிக்கு பைசா வாங்கியிருக்க, மூணு லட்சம் ரூபாய் எதுக்குமா வாங்கியிருக்க? ஆமா மூணு லட்சம் ரூபாய் வட்டிக்கு வாங்குற அளவுக்கு என்ன செலவு உனக்கு இருக்கு? ஏக்கா ஒரு அவசரமா வாங்கினேக்கா, திருப்பி தாரேன்னு சொல்லியாச்சு. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கொஞ்சம் பொறுக்க சொல்லுங்களா, என் பிள்ளைக்குள்ள செயின் ஒண்ணு இருக்கு, அதை கொண்டு போய் அடகு வச்சு பைசாவை கொடுத்துருவேன். சரி இரு, நான் பேசி பாக்கேன். என்ன அவங்க வீட்டுக்காரவியலுக்கு கொஞ்ச நாளா உடம்பு சரியில்லை பட்டுடுங்க, அதனாலதான் கடைக்கு போகாம இருக்காரு. இந்த மாசம் அதனாலதான் வட்டி கொஞ்சம் லேட் ஆயிட்டு அவன் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல இந்த ஏதோ மாலை செயின் ஏதோ ஒன்று இருக்கான், அதை கொண்டு போய் பணயத்துல வச்சு உங்களுக்கு பணத்தை கொடுத்துருவா. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்கண்ணே, அப்படி இல்லைன்னா நாங்களே கொண்டு வந்து தந்துருக்கோம்.
அவங்களால தர முடியலன்னா நீங்க தந்துருவீங்களா?
சரிண்ணே ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்க, அவளால தர முடியலன்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தந்துருவோம்.
சரி, இப்ப மணி பதினோரு ஆவு, பன்னெண்டு மணிக்கெல்லாம் நான் இங்க வந்து நிப்பேன். அதுக்குள்ள பணத்தை ரெடி பண்ணிருங்க.
ஆ சரிண்ணே, என்னை இப்படி வீட்டு முன்னாடி எல்லாம் வந்து சத்தம் போடாதீங்க, பணம் கொடுக்காமையா போயிட போறோம், வீடு இங்க தானே இருக்கு, ஒரு இடம் அவ போயிட மாட்டா.
இப்படி வீட்டு முன்னாடி வந்து சத்தம் போட்டாதான் பணம் வருது, அப்படி இல்லைன்னா இன்னும் வீட்டுக்குள்ளே இருந்திருப்பாவ. இப்ப நான் சத்தம் போட போய் தானே நீங்க தாரேன்னு சொல்லி சொல்லுவீங்க, அப்படி இல்லைன்னா ஏன் வட்டி பணம் வருமா?
ம் அவி அவியலுக்கு அவி அவிய நியாயம். சரிண்ணே நீங்க இப்படி சத்தம் எல்லாம் போடாதீங்க, போங்க, நான் பணத்தை வாங்கி தாரேன், அப்படி இல்லைன்னா நாங்க தாரோம்.
ஒரு மணி நேரம் அதுக்குள்ள நான் வந்துருவேன்.
ஆ சரிண்ணேன்னு சொல்லியாச்சுல, போங்க. என்ன வசதி இது? சரி அழாத, நீ எதுக்கு பணத்தை வாங்கின என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. போ, உன்கிட்ட ஏதாவது உருப்படி இருக்குன்னா எடுத்துட்டு வா, கொண்டு போய் பேங்க்ல வச்சு அந்த ஆளுக்கு வட்டிய பணத்தை கொடுத்துரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு யோசிக்கலாம். சரி உங்க வீட்டுக்காரவியலுக்கு ஃபோன் பண்ணியா? ஆமா ஃபோன் பண்ணிருக்கேன், வந்துட்டே இருக்காரு. சரி அழாத.
ஏக்கா, இவர் கோவமாலாம் வராரு. ஆமா, மாறி என்ன செய்யுதுக்கு? இவ என்னத்துக்கு இவ்வளவு பணத்தை வாங்கி தொலைச்சான்னு தான் தெரியல. சரி, விஷயம் என்னன்னு கேப்போம்.
இப்ப என்னத்துக்கு முத்தத்துல இருந்து அழுத்துட்டு இருக்க?
என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. ஊரே பார்த்துட்டு நின்னாவளே.
எல்லாம் நீயா பண்ணி வச்சது தானே, இதுக்கு நீ யார குறை சொல்ல போற? எல்லாம் உன்னோட வீண் ஆடம்பர செலவுக்காண்டி தானே இந்த வேலையெல்லாம் நீ பார்த்து விட்டு போயிருக்க.
எல்லாம் எனக்காண்டியே பண்ணே, நம்ம எல்லாருக்காண்டி தானே நான் பண்ணேன்.
வச்சு சாத்துனேன்னு வச்சுக்கோ, அப்படியே உங்க அம்மா வீட்டுல போய் விழுந்துருவ. நாங்க யாராவது கேட்டோமா உன்கிட்ட?
சரி, இப்ப எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? விஷயம் என்னன்னு தெரியவே மாட்டேங்கி. அவரு வந்து இவ்வளவு நேரம் சத்தம் போட்டுட்டு போனாரு. நீங்களும் வெளியே நின்னு சத்தம் போட்டா அவ என்னதான் பண்ணுவா?
நீங்களே அவகிட்ட விஷயத்த கேளுங்க.
நாங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேட்டாச்சு, என்ன விஷயம்னு சொல்லவே மாட்டேங்கா.
எப்படி சொல்லுவா அவ? எப்படி சொல்லுவா? மூணு லட்சம் ரூபா வட்டிக்கு வாங்கியிருக்கா, என்னால அதை திருப்பி கட்ட முடியுமா இல்லையான்னு ஒரு நிமிஷம் அவ யோசிச்சிருப்பாளா?
மூணு லட்சம் ரூபாய் எதுக்கு வசந்தி வாங்கின?
அவ அக்கா மவளுக்கு சடங்காமா, அதுக்கு போட்டா நான் நெக்லஸ் தான் போடுவேன்னு மூணு லட்சம் ரூபா வாங்கிட்டு போய் நெக்லஸ் வாங்கி போட்டிருக்கா. நம்மளால என்ன முடியுமோ அதை தானே பண்ணணும்.
என்ன வசந்தி இது? ஏக்கா, நாங்க வீட்டுல எல்லாருமே நல்ல வசதியான குடும்பம். எல்லாரும் நெக்லஸ், கொலுசு, அது இதுன்னு எல்லாம் கொண்டு போடுவாங்க. அந்த இடத்துல இவரோட மரியாதை போயிடக்கூடாதுன்னு சொல்லி தானே நான் நெக்லஸ் போடணும்னு நினைச்சேன். மரியாதை என்ன மானங்கிட்ட மரியாதை? நீ எந்த செஞ்சாலும் ஆளுங்க அதுல குறை சொல்லதான் செய்யும் வசந்தி. அதுக்காண்டி இப்படியா பண்றது? நம்மளால என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்க வேண்டியதானே. அதானே, உன்கிட்ட என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு பேசாம இருக்க வேண்டியதானே. இப்ப நீ நெக்லஸ் போட்டேனோடி உன்னை என்ன தூக்கி வச்சு ஆடவா போறாங்க? நீ மோதிரம் போட்டா அவளுக்கு ஒரு வளையதாவது போட்டிருக்கலாம்னு சொல்லுவாங்க. நீ ஒரு வளையல போட்டா அவளுக்கு ஒரு நெக்லஸாவது போட்டிருக்கலாம்னு சொல்லுவாங்க. இப்ப நீ நெக்லஸ் வாங்கி போட்டிருக்க, அவங்க என்ன சொல்லுவாங்க? இவரு நெக்லஸ் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கா, ஒரு ஆரம் வாங்கி போடக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ என்ன செஞ்சாலும் அதுல குறை பெண் கண்டுபிடிக்கிறதுக்கு குடும்பத்துல கொஞ்சம் பேர் இருக்கதான் செய்வாங்க. நம்ம தகுதிக்கு மீறின மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது வசந்தி. உன்னால ஒரு மோதிரம் போட முடிஞ்சிச்சுன்னா அவ்வளவும் போதுமே.
நான் தலைப்பாட அடிச்சு சொன்னேன்க்கா, கேட்கவே இல்லை இவா. போட்டா நான் நெக்லஸ் தான் போடுவேன்னு மூணு லட்சம் ரூபாவை வட்டிக்கு வாங்கிட்டு போய் நெக்லஸ் வாங்கி போட்டிருக்கா. கேட்டா கௌரவம், இவளுக்கு கௌரவம் குறைஞ்சு போயிருமா. இவளை என்ன செய்யட்டும்? ஆ, இப்படியே இவளை டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் எங்கேயா காசிய ராமேஸ்வரம்னு போயிடலான்னு இருக்கேன்.
ஏ பாலாஜி, இது என்ன இப்படி பேசுக? இந்த வயசுல போய் டிவோர்ஸ் அது இதுன்ட்டு கேட்கக்கூடியவங்க என்னதான் நினைப்பாவ?
பின்ன என்னக்கா பண்ணதுக்கு? நானும் பொறுத்து பொறுத்து போறேன் இவ பண்ணக்கூடிய அட்டூழியங்களுக்கெல்லாம். இவ பார்த்தா ஓவரா போயிட்டு இருக்கா. எனக்கு வர்றதே பதினஞ்சாயிரமோ பதினெட்டாயிரமோ வரும் மாசம். அதுல ரெண்டு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு ஃபீஸு, வீட்டு சாமான் வாங்குறதுக்கு, கரண்ட் பில்லு, அது இதுன்னு ஒவ்வொரு பில்லையா கட்டுறதுக்கே எனக்கு கரெக்டா இருக்கு. இதுல இவ மாசம் மாசம் ஒரு சேலையை வேற எடுக்கா. ஏதோ ஒரு வீட்டுல வளகாப்புக்குன்னு கூப்பிட்டா, அதுக்கு இவ புது சேலையை கட்டுக்கா.
இதெல்லாம் தேவையான விஷயமா சொல்லுங்க? திருவிழா வருவு சேலை எடுக்கணும்னு நினைச்சானா எடுக்கட்டும். ஒரு பொங்கல் தீபாவளின்னு சேலை எடுத்தா சரி ஓகே, அதுவும் சரின்னு சொல்லலாம். எவ வீட்டுக்கோ வளகாப்புக்கு போறா, அதுக்கு இவ சேலை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
என்ன வசந்தி இது, அவர் கேக்குறதுலயே ஒரு நியாயம் இருக்குல்ல. இப்படி போட்டு பைசாவை செலவழிச்சிட்டு இருந்தேன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு அவசரம்னா நம்ம யாருக்கிட்ட போய் கையேந்த முடியும்? ஆமா, இப்படி எங்கனையா வட்டிக்கு வாங்கிட்டு வட்டி கொடுக்கலன்னு அவன் வீட்டு வீடை தேடி வந்து ஏசிட்டு போறான். அசிங்க யாருக்கு சொல்லு, உங்க ரெண்டு பேருக்கும் தானே. நீ நகை வாங்கி போட்டவங்களா உனக்கு இங்க உதவிக்கு வந்து நிக்காவ, அவங்க எல்லாம் வரமாட்டாவ வசந்தி. நீ எதுக்கு தேவையில்லாம இப்படி பைசாவை செலவழிச்சிட்டு இருக்க?
ஆமா, எவ்வளவோ வாட்டி சொல்லியாச்சு. நாளைக்கு இவ மொவ பெரிய பிள்ளை ஆனா எவெல்லாம் இந்த மாதிரி நகையை கொண்டு வந்து போடான்னு பாக்கலாமா?
அதெல்லாம் எங்க அக்கா நான் போட்ட மாதிரியே இல்ல, நான் போட்டதை விட அதிகமாவே கொண்டு வந்து தருவா. வேணும்னா பாருங்களேன்.
அடிச்சு சாத்திடுவேன் உன்னை.
என்னடி எல்லாம் அடிக்க?
மாதிரி என்ன என்னக்கா செய்ய சொல்லியங்க? இவ பேசுறத பார்த்தா கோவம்லாம் வருது. ஆமா, இவ மூணு பவுன்ல நெக்லஸ் போட்டா அவங்க அஞ்சு பவுன்ல இவளுக்கு காரம் வாங்கிட்டு வந்து போட போறாவ. பார்த்துட்டே இரு. இங்கே இருந்து உள்ள கடனை எல்லாம் இழுத்து வச்சுட்டு எங்கனையாவது நான் போய் தொலைகி, நீயே எங்கேயாவது வேலைக்கு போய் கடனை கட்டு. இவளை கட்டுனதுக்கு என்ன பண்ணறதுக்கேனா எனக்கு தெரிய மாட்டேக்கு. எல்லாம் எங்க அம்மைய சொல்லணும். ஊர் உலகத்துல பொண்ணே இல்லாத மாதிரி இவளை அந்த தலையில கட்டி வச்சு படாத பாடுபடுத்திக்கிட்டு கிடக்கா.
என்ன அடிச்சு கொண்டு விட்டாரே. ஐயோ, நான் எங்க போவேன், என்ன பண்ணுவேன்? நீ பேசுறது அப்படிதானே இருக்கு வசந்தி. அவனே கோவத்துல சத்தம் போட்டுட்டு இருக்கான், நீ பதிலு பதிலு பேசிட்டு இருக்க. ஆமா, இப்படி பதிலு பதிலு பேசினா அடிக்காம என்ன செய்வாரி? சரி அழாத, இப்ப இதுல இருந்து அழுது என்ன ஆவதுக்கு? நீ போ, ஏதோ செயின் இருக்குன்னு சொன்னேல, அதை போய் எடுத்துட்டு வா. பணைய வச்சு வட்டிக்காரன் இப்ப வந்துருவான், அது கூடு. இல்லைன்னா அவன் திருப்பி இங்க நின்று எதுவும் சத்தம் போட்டுட்டு நிக்க போறான். ஆமா, கூட கொஞ்சம் பணம் ஏதாவது தேவைப்பட்டுதான் சொல்லு, நான் என் பையன்ட்ட வேணா வாங்கி தரேன், உனக்கு கொடுக்க முடியும் போது கொடு. லட்சுமி நீ சும்மா இரு, பைசா தாரேன்னு எதுவும் சொல்லாத. ஏன்க்கா என்னாச்சு? ராமட்ட பைசா எதுவும் நிக்கும், வேணா வாங்கி கொடுக்கலாம்ல. ஒண்ணு வேண்டாம் லட்சுமி, நானே இவளுக்கு பத்தாயிரம் கேட்டான்னு கொடுத்தேன். வருஷம் ஒன்னாவே இன்னும் ஒரு பைசா எனக்கு திருப்பி தரல. பிள்ளைக்குள்ள நகையா அவளுக்குள்ள நகையா ஏதா இருக்கும், அடகு வச்சனால அவ வட்டியை கட்டிடுவா. அடகு வச்சுட்டோம்னா நகையை திருப்பணும்னு சொல்லி வீட்டுக்காரவையே பைசா கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு போய் அடைச்சிருவா. நம்மெல்லாம் பைசா கொடுத்தோன்னு வச்சுக்கோயேன் ஒன்றும் தரமாட்டா. இவளுக்கு தரதுக்குன்னு எனக்கு எந்த இதுவும் கிடையாது. என்கிட்ட இருந்துன்னா நான் கொடுத்தேன். ஒரு ஆத்திர அவசரம்னு கேட்டா தரவே மாட்டா லட்சுமி. நான் கொடுத்து ஒரு வருஷம் ஆகு, இன்னும் ஒரு ஐநூறு ரூபா கூட திருப்பி தரவே இல்லை பத்துக்க. இப்படியே போனா எப்படி? நமக்கும் தேவைப்படுதுல பைசா. சரி அன்னைக்கு ஏதோ அவசரம்னு கேட்டாலேன்னு கொடுத்தேன். நீ வேற பைசா இல்லாம இருக்க. இப்ப நீ ராமகிட்ட இருந்து பைசா வாங்கி கொடுத்தேன்னா மதியவ தரவே மாட்டா. எனக்கு மட்டும் இல்ல, சின்ன பொண்ணுகிட்ட ஒரு ஐயாயிரம் வாங்கியிருக்கா, உமா கிட்ட ஒரு இருபத்தையாயிரம் வாங்கியிருக்கா, ஒண்ணுமே கொடுக்கல பத்துக்க. ஆ அப்படியா? ஆமா, வாங்கிட்டா வந்து இன்னும் கேட்கல. நீயும் கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், இப்போதைக்கு திருப்பி கிடைக்கவே செய்யாது, அந்த பைசாவும் மறந்துட வேண்டியதான். நானும் அன்னைக்கு அவசரம் குழுகு வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐயாயிரத்தை போய் கேட்க, இருக்கா இல்லையா என்ன ஒன்றும் தெரியல. இல்லக்கா என்கிட்ட ஒரு பைசா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கு அடுத்த நாள் தான் பார்த்தா நம்ம ஏதோ ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு எல்லாருமே சேர்ந்து போனோம்ல, பார்த்தா ஏழாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்துட்டு வந்திருக்கா. நான் கொடுத்த பைசாவை தானே திருப்பி கேட்டேன், தரவே இல்லை பத்துக்க. ஆமாக்கா, நம்ம தீபாவளிக்கா பொங்கலுக்கு ஏதோ துணி எடுக்க போகும்போது தானே? ஆமா, அதுக்கப்புறமும் நான் கேட்டேன், தரவே இல்லை. இப்பவும் அவள்கிட்ட இருக்கா இல்லையான்னு ஒன்னும் தெரியல. நகை இருக்குன்னு சொல்லுக்கால, அதை ஈடு வச்சு கொடுக்கட்டும். நீ பைசாவை தாரேன்னு சொல்லி சும்மா பேச்சு விட்டுறாத, அதுக்கப்புறம் வாங்கிட்ட பைசா இருக்குன்னு சொல்லி திருப்பி வந்து கேட்டுற போறா. ஆமாக்கா, நானும் என் மோகன் தந்தது ஒரு அவசரத்துக்காண்டி தான் வச்சிருக்கேன். சரி அழுதுட்டே இருக்கால கொடுப்போன்னு பார்த்தேன். வேண்டாம் வேண்டாம் சத்தம் கட்டாம இரு, அவ பைசாவை பைசாக்கு நகை எதுவும் ஈடு வச்சு கொடுப்பா. ஆ சரிக்கா, நீங்க சொன்னது கொள்ளலாம், இல்லைன்னா இப்ப எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பேன். வசந்தி, பிள்ளைக்குள்ள செயின் இருக்குன்னு சொன்னேன்ல, அதை கொண்டு போய் ஈடு வை. எவ்வளவு வருமோ அதுக்கு வந்து வட்டியும் கொடுத்துட்டு அப்படியே முதல்ல கொஞ்சம் கழிச்சு விட்டு வா. ஆ சரிக்கா. லட்சுமி அக்கா, நீங்க ஏதோ பைசா இருக்குன்னு சொன்னீங்களா, அதை கொஞ்சம் தாரீங்களாக்கா? நான் ஒரு வாரத்துல திருப்பி தந்துருக்கேன். ஐயோ ராணி அக்காவை பைசா கேட்கால. ஆமா, நீ சொன்னது கேட்டுட்டு போல இருக்கு. சரி எதையான்னு சொல்லி சமாளி. ஏ பைசா இப்ப வராதே வசந்தி, எனக்கும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் கிடைக்கும். அதுவும் ஒரு அவசரத்துக்காண்டி வச்சிருந்தேன். சரி உங்ககிட்ட நகை இருக்குன்னு சொன்னேன்ல, இப்போதைக்கு வை, எனக்கு பைசா கிடைச்சதுக்கு அப்புறம் வேணா நான் உனக்கு தாரேன். அப்படியா? நீங்க இப்ப இருக்குன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சுக்கா, அதனாலதான் கேட்டேன். ஒரு ரெண்டு நாள் ஆகும் வசந்தி வர்றதுக்கு. சரிக்கா, அப்ப என் பிள்ளைக்குள்ள செயினும் ஒரு வளையலும் இருக்கு, அதை கொண்டு போய் ஈடு வச்சு நான் பணத்தை கொடுக்கேன். ஆ சரி வசந்தி, நீ பேங்குக்கு தனியா போய்க்கிடுவியா? ஆமாக்கா, நான் போய்க்கிடுவேன். ஆ சரி, அப்ப நாங்க போறேன்னா பணத்தை ஒரு மணி நேரத்துல கொடுத்துரு, இல்லைன்னா அவன் வந்துருவான் திருப்பியும். ஆ சரிக்கா, நான் கொடுத்துருக்கேன். லட்சுமி, நீ வீட்டுக்கு வாரியா? ஆ சரிக்கா வாரேன். சரி வா போவோம்.